ஏண்டா எப்போ பார்த்தா நான் தான் உனக்கு கண்ணுக்கு தெரியும்னா, நான் தான் என்னை அடிக்கிறதுக்கு பலி கொடுக்குறதுக்கு நாலு பேர் வச்சுருக்கீங்களா?
ம்
காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன், பத்தாவதுக்கு இப்போ கமலஹாசன் வேற உள்ள இழுத்து போட்டிருக்கேன். இவங்கெல்லாம் விட்டுட்டு எப்போ பாரு சொத்து சொத்துன்னு என்னையே அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன வலிக்குதா இல்லையான்ற. திமுக வலிச்சாலும் அந்த வலியை வெளியே சொல்ல முடியாது சார். இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க விஜயை நம்ம ட்ரிகர் பண்ணுறோன்னு. இப்போ விஜய் தான் இவங்களை ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காரு. தொட்டு பாரு, தைரியமான ஆளாக இருந்தால் என்கிட்ட பூச்சாண்டி காட்டுறியா, பயம் காட்டுறியா, அடுத்தவங்க கட்சிக்குள்ளே பூந்த உனக்கே இவ்வளோ இருக்குன்னா சொந்தமாக கட்சி ஆரம்பித்து கொடி ஆரம்பித்து கோட்பாடை வச்சு இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சுருக்கேன், என்னை தொடாத, தொட்ட முடிஞ்சு சொல்லிட்டாரு. நான் வந்து நேராக மக்கள்கிட்ட சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்துடுவேன்ட்டு.
நீங்க குடும்பத்தை வச்சு சம்பாதிக்கிறீங்க, சொத்து சேர்க்குறீங்க, ஆனா நான் அப்படி இல்லை அப்படின்றார்.
ம் ம் ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்கா இப்போ விஜய் அவங்களுக்கு ஒரு பதில், அவங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறாங்களா? ஆட்டோமேட்டிக்காவே வந்துடுறாங்களா?
சும்மா இருந்த விஜயோடைய பர்சனல் வாழ்க்கை எடுத்து குடும்பத்தை இழுத்து பேசினேன்ல, விட்டுருவோமா? நான் உன்னை தான் அடிப்பேன், உன்னை மட்டும்தான் அடிப்பேன். எனக்கு கிடைச்ச சனிக்கிழமை நீ தான். எப்படி எனக்கு கிடைச்ச சனிக்கிழமை நீ தான், சனிக்கிழமையிலே உன்னை அடி அடின்னு அடிப்பேன். முடிஞ்சு போச்சா?
நான் இல்லை சனிக்கிழமை, நீ தான் சனிக்கிழமை.
ஆமா.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
திருவாரூர் திருவாரூர்ல அந்த இதுதான் தேர் திருவிழா தான் அங்கே பெரிய ஃபேமஸ்.
ம்
அந்த இதுதான் அவ்வளோ க்ரௌடை வந்து அங்கே பார்க்க முடியும் திருவாரூரில். ஆனால் அதை தாண்டிய ஒரு கூட்டம் அப்படின்னு அவங்க சொல்கிற அளவுக்கு அந்த ஊர்லேருந்தே நிறைய பேர் நமக்கு நண்பர்கள் இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க.
ம்
அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இப்படி ஒரு கூட்டத்தை வந்து பார்க்கல இதுக்கு முன்னாடி அப்படின்றாங்க. திருவாரூரில் அவர் பேசிய சில விஷயங்கள் இப்போ பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. திருவாரூரோட மருத்துவமனையில் பிரசவம் பார்ப்பதற்கு மருத்துவர்கள் இல்லைன்னு அவர் சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், ம கல்லூரிகளை பற்றி அவர் பேசிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு.
ம்
எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா திருவாரூரில் அப்படி ஒரு கூட்டம், திருச்சியில் ஒரு கூட்டம் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி திருவாரூரில் ஒரு கூட்டம் அப்படின்றத எப்படி பார்த்தீங்க?
ம் சார், மதுரையில் கள்ளழகர் கூட்டத்தை மிஞ்சிய கூட்டமாக மதுரையில் பார்த்தோம். இன்றைக்கி திருவாரூரில் திருவாரூர் தேரோட்டத்தை மிஞ்சிய கூட்டமாக இருக்கும்.
ஆமாம்,
அடுத்து ராமநாதபுரம் போனீங்கன்னாக்கா அங்கே ஏர்வாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஏர்வாடி தர்கா இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தர்காவில் இது வரைக்கும் சந்தன கொடுக்க வராத கூட்டம்ன்ற மாதிரி இனி வந்து இந்த கூட்டங்கள் கூடிக்கொண்டே போவதற்கான வாய்ப்பு தான் இருக்கே தவிர, ஆனால் இந்த கூட்டத்தை சத்தியமாக திமுகவும் சரி யாருமே எதிர்பார்க்கலன்றாங்க.
அவங்க கோட்டை இது செய்திகளில் போடும்போதே திமுகவின் கோட்டையான திருவாரூரில் பேச கோட்டை தான்.
அது கோட்டையா கோட்டையா இல்லை அதில் ஓட்டையா? நீங்கள் தான் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஓட்டையா?
அந்த மாதிரி வந்து இப்போ மாறிடுச்சு. நீங்கள் வந்து திருவாரூரில் எங்கள் மிஞ்ச யாரும் கிடையாது, எங்களை ஜெயிச்சதே வரலாறு கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லும் பொழுது திருவாரூர் சம்பித்து போகிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு பார்த்தீங்கல்ல.
ம் பூ அந்த இது கிரெயின்ல எடுத்துட்டு வந்து மாலையை போடுறதா இருக்கட்டும்.
கிரெயினில் வைத்த அந்த மாலையும் அந்த மக்கள் வந்து அவரை வரவேற்று திமுகவை வந்து புறமண்டையில் அடித்து போடான்னு சொன்னதும் ரொம்ப முக்கியமாக பார்க்கறது. ஏன்னா நான் இப்போ சமீபமாக நமக்கு அவங்களுடைய கேள்விப்படும் போது அவங்க மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குது தெரியுமா திமுகவுக்கு? ஏண்டா எப்போ பார்த்தா நான் தான் உனக்கு கண்ணுக்கு தெரியும்னா, நான் தான் என்னை அடிக்கிறதுக்கு பலி கொடுக்குறதுக்கு நாலு பேர் வச்சுருக்கீங்களா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ, வேல்முருகன், பத்தாவதுக்கு இப்போ கமலஹாசன் வேற உள்ள எழுத்து போட்டிருக்கேன்.
ம்
இவங்கெல்லாம் விட்டுட்டு எப்போ பாரு சொத்து சொத்துன்னு என்னையே அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன வலிக்குதா இல்லையான்ற. திமுக வலிச்சாலும் அந்த வலியை வெளியே சொல்ல முடியாது.
ம்
சத்தியமாக வலிச்சிருக்கோம், மிகப்பெரிய வலி ஏற்பட்டிருக்கோம்.
இல்லை, சொல்ல முடியாதுன்னா சொல்ல முடியாது இல்லையா?
ம் என்ன வலிக்குதுன்னா வலிக்குதுன்னு சொன்னாரா?
சொல்லிட்டாங்களே. டிஆர்பி ராஜா அவர்கள் இருக்கார் இல்லையா? ஆமா, வலிக்குதுன்னு சொல்லலை.
ஆ
டிஆர்பி ராஜா அவர்கள்ட்ட கேள்வி கேட்குறேன், இந்த மாதிரி ஒரு முதலீடுகளை பற்றிலாம் பேசியிருக்காரு.
ம்
முதலீட்டு பண்ண போ முதலீடு எடுக்க போனீங்களா இல்லை அங்கே போய் பண்ண போனீங்களான்னு கேட்டது, நல்ல கேள்வியாக ஏதாவது கேளுங்க, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, ஆக்கப்பூர்வமாக கேளுங்க, ஆரோக்கியமாக கேளுங்க அப்படின்றாரு.
எப்படி எப்படி?
ஆரோக்கியமான கேள்விகளாக இருந்தால் கேளுங்க, இந்த மாதிரி கண்ட கேள்விகள்லாம் என்கிட்ட கேட்காதீங்கன்றாரு.
ஏய் உனக்கு நல்லா புரியுதா இல்லையா கேள்வி? நாங்கள் ஆரோக்கியமாக இல்லை, தமிழ்நாட்டை ஆரோக்கியமாக இட இருக்க விடலைன்றதான் கேள்வி. ஆனால் சார் இதில் ஒரு விஷயம் நான் முன்னே பதிவு பண்ணிடுறேன். நிச்சயமாக டிவிக்கு இதை செய்யணும், செய்வார்கள் நம்புகிறேன்.
ம்
ஆர்டிஐ ஆர்டிஐ மூலமாக தமிழ்நாட்டிற்கு வெளிநாட்டிலிருந்து எத்தனாயிரம் கோடி முதலீடு வந்தது என்பதை கண்டறியக்கூடிய வேலையை சட்டப்பூர்வமாக செய்யும் பொழுது மறுக்கவே முடியாது.
ம்
அன்னைக்கு உன் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். அப்போது வெளிநாட்டில் முதலீடு வெளிநாட்டிலிருந்து வந்ததா இல்லை வெளிநாட்டில் நீங்கள் முதலீடு செய்ய போனீங்களா, உங்கள் குடும்பம் கொள்ளையடித்து வைத்துக்கொண்டு ஒரு வேலை செய்றீங்கன்ற ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணுறாருல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பட்டவத்தமாக தெரிஞ்சிடும். ஸோ ஆர்டிஐ ம்
இல்லை, இதில் ஒரு கேள்வி என்னன்னா, இதே விஷயத்தை தான் எடப்பாடி அவர்கள் சொல்றாரு.
ம்
எடப்பாடி அவர்கள் வந்து நீங்கள் வந்து கொள்ளையடிக்கிறீங்க, நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண தான் போடுறீங்க அப்படின்னு அவங்க முன்னாடி சொன்னதை இப்போ அவரு சொல்றாரு.
ம்
அதற்கு வராத ஒரு எதிர்ப்பு எதிர்வினை விஜய் அவர்கள் பேசினோடனே ஒரு மணி நேரத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்
இந்த மாதிரி ஐரோப்பியாவில் போய் நாங்கள் வந்து என்னெல்லாம் முதலீடுகள் பண்ணோம் அப்படின்ற ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்
அப்படின்னா இதற்காக இன்ஸ்டண்ட்டாக செய்யப்பட்டதா இல்லை ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட வீடியோவான்னு தெரியலையே.
இதை செய்ய போகிறாரு எப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இதைத்தான் அடுத்தடுத்து நம்ம கேள்வியை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதை கேட்பான்னு தெரிஞ்சோடனே வீடியோ ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் க்ரௌடை பார்த்தோன்னே முடிவு பண்ணியிருப்பாங்க ரைட்டுன்ட்டு. இப்போ திருவாரூர் சத்தியமாக அவங்க எதிர்பார்க்காத ஒரு அடி. நீங்கள் எடப்பாடி கேட்டாலும் அண்ணாமலை கேட்டாலும் எத்தனை கட்சி கேட்டாலும் யாருக்குமே ரியாக்ட் பண்ணாத விஷயம் இலங்கை கச்சத்தீவு மேட்ரு. உடனடியாக அந்த அதிபரே அந்த இடத்துக்கு போனது. இன்றைக்கு யாரு?
இவர் சீமானா அதிபர் போனார், நீ இல்லைங்க அதிபர், சாரி சாரி சாரி,
இலங்கையின் அதிபர். ஆ நீங்கள் மரங்களின் அதிபர் மாடுகளின் அதிபர்லாம் யோசிக்கக்கூடாது. நான் சொன்னது இலங்கையின் அதிபர்.
அவர் அதிபர் தான்.
யாரு சார்? திமுகவை பேர் சொல்லி அடிச்சாரு, பேரே சொல்லாம முடிச்சாரு சீமான.
நாடு மட்டும் என்கிட்ட சிக்கட்டும்.
ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், தாய் உள்ளத்தோடு வந்து அரவணைத்த தலைவன் இல்லாத அந்த இடத்தில் நாம் அவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும் சொல்லிட்டு ஒரு மாபெரும் தலைவன் இலங்கை மக்களுக்காக தமிழ் மக்களுக்காக அங்கே அரணாக நின்றதையும் அங்கீகாரம் பண்ணி அவரையும் கௌரவம் பண்ணி அவரை வச்சு இங்கே ஒரு ஆள் A K forty seven P K forty seven உருட்டுன்னு எல்லாத்தையும் வந்து ஆமாம் ஆமகரி கிம்மகரி திரள்நிதி எல்லாத்துக்கும் ஒற்றை அடி. ஏய் அதை தள்ளி விட்டு ரைட்டு, ஏன் உண்டியிலேயா தள்ளி விட்ட அப்படின்ற மாதிரி பேரே சொல்லாமல் முடிச்சு விட்டார். அண்ணன் சும்மாவே சலங்கையை கட்டி ஆடுவார். இன்னைக்கு கையில் வேலை வேற கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா.
முப்பாட்டம் முருகன் அவனையும் தூக்கி கொடுத்துட்டீங்க.
அவர் ஒரு ஆளை தாண்டா கடைசியான ஆயுதமாக வச்சுருந்தேன், அவரையும் தூக்கி கொடுத்தாச்சு. இந்த பக்கம் நிச்சயமாக சீமானது எதிர்பார்த்துருக்க மாட்டார். இலங்கைக்காக நின்ற அந்த மாபெரும் தலைவன் பெயரை வந்து விஜய் சொல்லுவார்ன்றதை எதிர்பார்க்கல. அந்த மக்கள் உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம அரணா நிற்கணும்னு சொல்லும் பொழுது கனடாலேருந்து வர ஃபண்டு நின்றுச்சு. நீ கையெழுத்து போட்டால் கொடுக்க போகிற கொடுப்பேன் பாஸ்போர்ட்னு சொன்னாங்கல்ல, அதுவும் கெட்டுச்சு. புரியுதுங்களா? இப்போ அண்ணனுக்கு எல்லா நாலா பக்கமும் அடி. அதாவது ஒருத்தனுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஆ இவர் பிரச்சனை இவராக இழுத்துக்கிறது.
ஒரு பிரச்சனை வரலாம்.
இப்போ நீங்களா சீமானா இழுத்துக்கிட்டு இந்த மாதிரி செய்யும் பொழுது என்னாச்சுனாக்கா, ஒரு ஒரு கிரகத்தில் ஒம்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவனுக்கு எப்படி எல்லாம் நல்லதாக அமையுமோ அதே மாதிரி அண்ணனுக்கு வந்து ஏழரை சனி, அப்புறம் இந்த ஏதோ நாக்கில் சனி வாக்கில் சனி வாயில இருக்கிற எல்லா சனியும் ஒன்றா வந்திருக்கு போல் இருக்கு. ஓட்டுரு ஃபுல்லாக காலியாயிரும், அவருக்கு அந்த ஓட்டிங் வராது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுப்பது மட்டுமே வாழ்க்கைன்னு சொல்லி ஒருத்தர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். யார்? ஜவஹர்லால்.
நாற்பத்தி ரெண்டு கட்சி டுபாகூர் கட்சின்னு சொல்லி புடுங்கி விட்டுட்டாங்க,
தேர்தல் ஆணையத்திலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய பேர்லேருந்து எடுத்தாச்சு.
தூக்கிட்டாங்க.
ஏன்னா நீ முட்டு கொடுக்குற உன் கட்சி சிம்பிளில் நிற்க மாட்டுற, உனக்கு எதுக்கு தனி கட்சி போயிட்டு வந்துட்டாங்க.
அழுது புலம்பு அழுது அடம் பிடிச்ச ஒரே காரணத்தினால மதிமுக தப்புச்சு, தீப்பெட்டி சின்னத்தினால தப்புச்சிச்சு, துரை வைகோனால.
தப்பிச்சு. அதுவும் பாருங்க, அதுவும் துரை வைகோனால தப்பிச்சுக்கிச்சு, வைகோனாலாம் இல்லை. அப்போ இந்த நிலைமை அடுத்த அண்ணன் சீமானுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருச்சு. நீ சிம்பிள் நில்லு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நீ போலு. ஆனால் என்ன பர்சன்டேஜ் அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லைன்றது நிச்சயமாக நடக்கும். ஆனால் திருவாரூரில் இந்த மக்களை பார்த்த பிறகாது திருந்த வேண்டும் திமுக. இல்லைன்னு வச்சுங்களேன், உன் ஊர் உன் கோட்டைன்னு சொன்ன இடத்துல அந்த கோட்டையை மிதித்து சல்லி சல்லி ஆக்கி தேர் இழுத்து தெருவில் விடுவாங்கன்னுவாங்க. ஆனால் அந்த தேர் திருவிழாக்கு வராத கூட்டத்தையும் இவர் வர வச்சதுனால கட்டுமரத்தை இப்போவே நகர்த்திட்டு போயிட்டாங்களாம் தெரியுமா? கட்டுமரத்துக்கு இனி திருவாரூரில் வேலை இல்லை. நான் சொன்ன மாதிரி தான் இப்போ அந்த கட்டுமரத்தை எல்லாம் நிமித்தி வச்சு ட்ராவல் பண்ணுறதுக்கு தயாரானாலாம் கூட சேர்ந்து ஏறின பாரு, இறங்கிக்க ஜவஹர்லாவுக்கு பீஸ் பிடிங்கிட்டாங்க. நீ யாரெல்லாம் ட்ராவல் பண்ண நினச்சியோ இறங்கி தப்பிச்சுக்கிட்டு வந்துட்டேன்னா உனக்கு நல்லது. இல்லை நீ போவேன்னா பீச்சோரம் போ, நாங்கள் ஈஸியாக அங்கே உட்காந்து காரியம் முடிச்சு விட்டு வர்றதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
இல்லை, இன்னொரு மிக முக்கியமான விஷயம், விஜய் பேச ஆரம்பிச்சோன்னு ரியாக்ட் பண்ணக்கூடிய நபர்களை எல்லாம் நம்ம யாருன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
குறிப்பாக திமுகலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் சொல்றாரு, விஜய் அதை போய் நேர்லையாவே போய் பார்க்கட்டும், அங்கே பிரசவம் பார்க்கறதுக்கு மருத்துவர்கள் இருக்காங்களா இல்லையான்றதை நேர்லேயே போய் செக் பண்ணட்டும் அப்படின்னு உடனடியாக ஒரு பதிலை சொல்றாரு.
ம் ம்
ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்றாரு, எங்களுது தான் கொள்கை கூட்டம், மற்றதெல்லாம் காக்கா கூட்டம் அப்படின்னு பொதுவாக வந்து அது அந்த கூட்டத்தை இழிவுபடுத்துற, அந்த மக்களை இழிவுபடுத்துற மாதிரியான வார்த்தை தான்.
ம்
அதையும் அவர் வந்து மென்ஷன் பண்றாரு. ஆனா இதெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லும்போது பெரிய அளவுக்கு சொல்லாத அந்த அமைச்சர்கள் விஜய் அவர்கள் உட விஜய் சொன்னா உடனே அதுக்கான ரியாக்ஷன் வருதுன்றதை எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
ம் அவ்வளோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு இது பயம்லாம் சொல்ல முடியாது, தெரிஞ்சு போச்சு கன்ஃபார்மாக. ஏன்னா கலைஞர் ஊர் கலைஞர் நூறுன்னு ஒன்று நடத்துனீங்க இதுக்கு முன்னாடி, ஞாபகம் இருக்கா? யாருமே இல்லாத கட்டில் யாருக்குடா டீ ஆத்துறன்ற மாதிரி ரஜினிலாம் இப்போ தனியாக சேரை பார்த்து பேச பேசுகிற மாதிரி நிலமை.
ஆமா,
ஸோ இது இங்கே சென்னையில் தான் அப்படி நடந்துச்சுன்னு பார்த்தாக்கா முப்பெரும் விழான்னு மூவாயிரம் பேரை மட்டுமே வச்சு ஒன்று நடத்துனாங்க. இப்போ வெறும் மூவாயிரம் பேர். அந்த மூவாயிரம் பேரும் டோட்டலாக அந்த அந்த நிகழ்ச்சி வந்து எவ்வளோ ஃபெயிலியர்னாக்கா, என்ன சார், ஒரு லட்சம் சேர் இருந்துச்சு, ஆள் மூவாயிரம் பேர் தான்.
ஒரு லட்சம் பேர் இருந்தாங்க சார். மூவாயிரம் பேர் ரொம்ப.
மிச்சம்லாம் விவரமாக ஃபோன் பண்ணி சொல்லிட்டான் நானே மலை
எத்தனை பேர் INSTAGRAMல சொன்னாங்க உங்களுக்கு தெரியுமா?
என்னன்ட்டு
நீங்க INSTAGRAM இருக்கீங்களா? முதல்ல
அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஆ என்னன்ட்டு ம்
இருக்கீங்கல்ல, அதுல போய் பாருங்க. கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா? சரி என்னடா அப்படின்னு போய் பார்த்தா அடுத்தது திருப்பி அதே மாதிரி ஒருத்தர் வருவான். கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது எல்லாம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் பார்த்தா ஒரே ஸ்கிரிப்ட். சாரி சொல்லிட்டேன்.
ஸ்கிரிப்டுன்ட்டீங்களா? உண்மையை சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லிட்டேன்.
ஆ
எல்லாரும் இதை பத்தி பேசியிருக்காங்க, முப்பெரும் விழாவை பத்தி பேசியிருக்காங்க.
நல்லா பார்த்தீங்களா, கரூரில் ஒரு சம்பவம் சம்பவம்னு சொன்னியே, அந்த சம்பவம் நடந்ததே திமுகவுக்கு தான். வெறும் மூவாயிரம் பேர், அவனும் சேர மண்டையில் கவுத்திட்டு கிளம்பிட்டான். மிச்சம் பேர் கொஞ்சம் பேர்.
ஆனா சேரக்க மண்ணில கவுத்துனா தற்குறியாச்சே, அவனுக்கு அரசியல் மயப்படுத்தாத கூட்டமாச்சே அது.
ஆ அதை சொன்னவன் இப்போ தற்கொலை நம்ம கிளியர் ஆகி போச்சுல.
ஏன்னா அதாவது பொதுவாக மழை பெஞ்சா எதையாவது ஒன்று வச்சு மறைப்பாங்க.
ம் ம்
அட்லீஸ்ட் கையில் எது என்ன இருக்கோ வச்சு மறைப்பாங்க, சேரை வச்சு மறைப்பாங்க. அது டிவிக்கேலையும் நடந்திருக்கு வெயில் அடிக்கும் போது. அது வந்து அது தப்பு, அது தற்குறி, அது அரசியல் மயப்படுத்தப்படாத கூட்டம் அப்படின்னாங்க.
ம்
இப்போ அது திமுக மழை பெய்யும் போது நடந்திருக்கு.
சார், நீங்கள் திமுக செந்தில் பாலாஜி எவ்வளோ எக்ஸ்பர்ட்னா, ஆள்களை மந்தையில் ஆடு மாடை அடைப்பது போல் அடைப்பது, காசு கொடுக்கறது, கூட்டம் கூட்டுறது, க்ரௌடு பண்ணி இவங்க வந்து தேவைப்படும் இடத்துல அவங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஆடல் பாடல் நடத்துறது எல்லாமே செஞ்சும் கூட இந்த வாட்டி அவ்வளோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இதை தாண்டி இன்னைக்கு திருவாரூர் அவங்களுடைய கோட்டை, திமுகவுடைய கோட்டை.
ம்
இது வரைக்கும் அதிமுக அங்கே பெருசாக வந்து ஜெயிச்சு வந்ததே கிடையாது. அந்த இடத்துல இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்கும் கூட்டம்.
இல்லை, அப்படி ஒரு கூட்டம் இருக்குன்னா எதை எதிரொலிக்குது? ஒரு நடிகர் வராரு அவரை பார்க்கணுன்றதா, இல்லை அவங்கள ஒரு ஒருத்தர் வேணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பா? எதை வந்து அது சொல்லுது அந்த கூட்டம்?
ரெண்டுமே சார், ரெண்டுமே சொல்லுது. ஏன்னாக்கா நடிகர் இவரை இது வரைக்கும் இங்கே பெருசாக நம்ம நேரில் பார்க்க முடியலன்னு பார்க்கறதுக்காக வர கூட்டம் வருவான். இருந்தாலும் அந்த நடிகரை கொண்டாடி அந்த நடிகருக்கான மாலையை போட்டு அவங்கள அர வரவேற்று அவங்கள வந்து பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொண்டர்கள் கூட்டம். அவங்களுக்கு ஒரு சேஞ்ச் தேவைப்படுகிறது. காலங்காலமாக நம்மளை ஏமாற்றிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதில் எப்படி அவங்க பார்க்குறாங்கனாக்கா, சினிமாவில் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த காட்சிகள் நிழல்காலத்தில் நிஜமாக நம் கண் முன்னாடி நடக்குது. அதுவும் கூட இவ்வளோ பெரிய அதிகார மையத்தை ஒரு தனிநபர் நின்று கேள்வி கேட்டு ஏறி அடிக்கும் பொழுது அந்த மக்கள் வந்து ஆர்ப்பரித்து கொண்டாடுறான். கொண்டாடி சும்மா இல்லாமல் அவனும் கூட சேர்ந்துக்கிறான். இப்போ எங்கே ஆச்சுன்னா ஸ்டாலின் கிட்ட அது போச்சுன்னா டிவிக்கே சொல்கிறாங்க.
அது மட்டுமா சொல்றானுங்க?
அது நிறையா சொல்கிறான். ஐயோ
ஐயோ, நான் அதை சொல்லலை,
ஐயோ அதை சொல்லக்கூடாது.
அங்கிள்னு சொல்ல வராங்கன்றத சொன்னேன்.
சரி சரி, இப்போ அங்கிள் சொல்கிறது இல்லை சார்.
ம் ஆமா, கோச்சிக்கிறார்ல.
ஆ கோச்சிக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்கிள் சொல்கிறது தமிழில் சொல்கிறாங்க.
அதனால் வந்து இந்த கூட்டம் இதை கொண்டாட ஆரம்பிச்சு விட்டது. அதனால தான் விஜய் அவர்கள் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறாரு.
இல்லை, இது ஒரு விஷயம் நம்ம பேசியிருக்கோம். இது மற்ற மூத்த பத்திரிகையாளராகட்டும் அரசியல் விமர்சகராகட்டும் பொதுவான எல்லாருமே பேசுவோம். இன்றைய பேச்சில் விஜய் அவர்கள் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டிருந்தார்.
ம்
அவருடைய ஸ்பீச்சில் தெரிஞ்சுது. க யதார்த்தமாக பேசுகிறாரு, ரொம்ப யதார்த்தமாக மக்களோட உரையாடுறாரு.
ம் ம்
அவர் ஸ்பீச்லேயே அது தெரிஞ்சுது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களால் அதை இது பண்ண முடிஞ்சுதா? ம்
அதாவது இவர்கள் எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, மனப்பாடம் பண்ணி பேசுகிறாரு. அட மடப்பையில நான் மனப்பாடம் பண்ணி பேசுகிறடா, என்னெல்லாம் பேசணும்னு யாரெல்லாம் எல்லா தலைவரும் எழுதி வைப்பாங்க, அதை பார்த்து நான் அதுக்கேற்ற மாதிரி நான் பேசினேன் அப்படின்றத அவர் ஃபஸ்ட்டு சொன்னாலுமே அதை அவங்க ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க.
ம் சரி வச்சுக்க, பரவாயில்ல, ஏற்றுக்கலாம், பரவாயில்ல.
ஆ சரி, நீ அப்படி தான்டா இருப்ப, பிகே படித்தவன்னு சொன்னால் நம்புற ஆள் நீ அப்படி தான் இருப்ப, சரிங்களா? வரும்போது காலைல ஆமகரியோட பன்னிக்கறியும் சேர்த்து தின்ட்டு வந்தியான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அது ஒரு பக்கம் போகுது.
இன்னைக்கு ஒன்றும் சத்தத்தை காணுமே, இன்னைக்கு ஒன்றும் சத்தத்தை காணும்.
ஏன்னா எப்படி எங்கே வரும்? சங்கில மிச்சிருக்காரு, கொஞ்சம் மெதுவாக தான் பேச வரும், எடுத்தோடனே பேச வராது. ஏன்னா இவர்கள் எவ்வளவு கடுமையாக வந்து விஜய் விமர்சித்தாலும், எத்தனை பேர் விமர்சித்தாலும் அடி நாளுக்கு நாள் வேகமாக போகுது. இப்போது சத்யராஜ் சத்தியமாக இன்னைக்கு ஃபீல் பண்ணியிருப்பார். நேற்று
காசாக்கு பண்ணதுக்கா?
காசா
காசாவில் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி இங்கே போராட்டம் பண்ணாங்க, அதுவா?
இல்லை, அது வந்து காசாவுக்கு இவங்க பண்ணுறதுக்கு எந்த சம்மந்தம் தெரியல, எவனும் பார்க்க போகிறது இல்லைன்னு வச்சுங்க. நீ மூத்திர சந்தில் நின்று கத்துறத காசா பார்க்க போதா? அது எவ்வளோ நடக்கிற போர், அதுக்கு நீ ஏன்டா இங்கே அக்க போறா திடீர்னு ஒன்று போட்டுன்றதெல்லாம் வேறு. அது எதுக்குன்னா விஜயோட வருகை இவர்கள் இஸ்லாமியர்கள் ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இங்கே ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுக்காக செய்கிறாங்க. நேற்று சேகர் பாபு மேடையில் ஏறி கூட தன் மகளை அங்கே உட்கார வச்சிருக்காரு மேடையில். அந்த மேடையில் ஏறி இவர் பேசுகிறாரு, திமுகவின் வரலாறு தெரியுமா, பெரியாருடைய கொள்கை தெரியுமா, அந்த திமுக ஆரம்பித்த காலத்தில் வந்து அண்ணா இருந்தார், நெடுஞ்செழியன் இருந்தார், கூட கலைஞர் இருந்தார், இப்படி வந்து பிரம்மாண்டமான ஒரு பெரும் கூட்டம் இருந்தது, அதுதான் கட்சி. இன்னைக்கு ஒத்தாள் நின்றுக்கிட்டு நீ பேசுறது கட்சியான்னு கேட்டார் நேற்று. இந்த ஒத்தாள் தான் இன்னைக்கு மொத்தமாக முடிச்சு விட்டதை பார்த்ததுக்கப்புறம் திருவாரூரே கலண்டுருச்சா, ஐயோயோ நம்ம தெரியாமல் பேசிட்டோமே, அடிப்பாங்களே அப்படின்ற மாதிரி.
இல்லை, இதற்கு எதிர்வினையே எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்லேயே வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி ம் வீரமணியை வச்சு எனக்கு தாலி எடுத்து கொடுக்க வச்சு தானே, அதானே?
சிபிராஜே சொல்லியிருப்பாரு. அது இல்லை, சிபிராஜ் வந்து பயங்கர தீவிரமான ஃபேனு விஜய் அவர்களுக்கு.
ஆ ஆ
கண்டிப்பாக உங்களுக்கு இது தேவையா?
தேவையில்லை, ஏதோ அந்த கூட பிறந்த பொம்பளை புள்ள தான் புத்தி இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்குனாக்கா நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அது குடும்பத்துக்குள்ளே ஒரு வாக்குவாதம் வந்திருக்குன்னு வச்சுங்களேன்.
சரி, எல்லார் வீட்லேயும் ஒரு அவர் தான் சொல்லிட்டார்ல, நாங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளார போனதுக்கு அப்புறம் தான் கட்சியே தொடங்கியிருக்கோம்னு.
ம் ஆமாம்.
அது மாதிரி தான் அங்கே.
கட்டப்பா ஆனால் முதுகில் குத்து வாங்குறதுக்கு பதிலாக குத்துறாரு. ஆனால் நிச்சயமாக கட்டப்பாவுக்கு வந்து இந்த வாட்டி வந்து பெரிய இம்பேக்ட் ஏற்படும். ஆனால் எல்லா
ஆனால் உண்மையாக அந்த காசா உண்மையாகவே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
ம்
காசாவுக்காக அவங்க பண்ண ஒரு பேரணி அந்த இதுன்றது வரவேற்கத்தக்க விஷயம். அதுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சோம்.
ஆ அது தெரியப்படுத்திட்டாங்களா காசாவுக்கு?
தெரியப்படுத்திட்டாங்க. ஸோ சொல்லியிருக்காங்க, நிறுத்திடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
இவர் ஏற்கனவே பாகிஸ்தானில் பிரச்சனை வந்தப்போ இவர் நடைபெற ஆரம்பிச்சு நிப்பாட்டினாங்க இல்லை,
நடைபயணம் போயிட்டு இருக்கும்போதே நிறுத்திட்டாங்க.
வராருன்னு தெரிஞ்ச ஒன்று.
வராருன்னு அங்கே ஒரு நடந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னோன்னே க கருணாஸ் அங்கே இது பண்ணார், அங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஓ கருணாஸ் வேற மீடியேட்ரு, நோக்கியா
ஆமாம், அவர் தான் சொன்னார். இல்லை இல்லை ம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, என்னது
நோக்கியா இல்லை என்ன சார்? அவர் யார் அந்த இடத்துல என்ன ரோல் ப்ளே பண்ணாரு? நோக்கியா தானா?
நோக்கியானா Connecting people.
Connecting people. நோக்கியானா தானே சார்? கனெக்ட் கனெக்டிங் பீப்புள் தானே.
நோக்கியானா கனெக்டிங் பீப்புள் தான்
அந்த வேலை பார்த்தாரா?
சார். அவர் நடந்து வரும்போது இந்த மாதிரி அங்கே நிறுத்திட்டாங்கன்றத ஒரு மீட்டிங்ல அவர் சொன்னார் சார்.
ஆ ம் சரி,
அது அங்கே இன்ஃபார்ம் இன்ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு, ஸ்டாலின் அவர்கள் நடந்து வராரு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
பாகிஸ்தான் பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. ஆ
பஹல்காம் தாக்குதலுக்காக அதெல்லாம் முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
அடுத்து அதே மாதிரி சம்பவம் இப்போ காசால இவங்கெல்லாம் உட்காந்து பண்ணோன்னே அங்கே வந்து நெதன்யாகுக்கு சொல்லியாச்சு,
ம் அங்கே அப்பயார் அங்கே நடந்தாங்க, இங்கே குத்த வச்சு உட்காந்துருக்காங்க.
எல்லாரும் இங்கே அந் அந்த இஸ்லாமியர்களுக்காக இங்கே உட்காந்துருக்காங்க, அதனால வந்து அங்கே வந்து நெதன்யாகு கிட்ட பேசியிருக்காங்க.
என்ன? ஆ ஆ
ட்ரம்ப் மூலியமா பேசுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எப்போ வேணா ஸ்டாப் பண்ணுவாங்க.
ட்ரம்ப் மூலம்.
ஆமா, ட்ரம்ப் தானே சொல்லணும் நெதன்யாகு கிட்ட, நிறுத்துப்பா, அங்கே எல்லாரும் இப்போ பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, எல்லாரும் வரிசையா வந்து உட்காந்துருக்காங்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதனால இருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு.
ஸ்டாலினை பார்த்து ஆனால் ட்ரம்ப் ரொம்ப பயப்படுவார்.
நீங்க அதுக்காக வந்து ஏன் இந்த இவங்களுக்காக உட்காரல, தூய்மை பணியாளர்களுக்காக ஏன் உட்காரணும்னா நீங்க வந்து ஆராயக்கூடாது.
சாச்சா நமக்கு அந்த அளவுக்கு புத்தி இல்லையா? இதை போய் நம்ம கேட்கறதுக்கு நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். அப்போது இவர்கள் காசா போகிற நிப்பாட்டிடுவேன், எல்லா போகிற நிப்பாட்டிடுவேன், ஆனால் இங்கே ஒன்றாலும் அக்க போகிறா இருக்கே, அதை நிப்பாட்டிட்டு வெளியே போயானா கேட்கறதே கிடையாது. ஆனால் உள்ளபடி இந்த முறை எல்லா கட்சிகளுக்கும் இந்த திருவாரூர்ன்றது இந்த செகண்டு இது. அவன் என்ன நினச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வரும்போது ஒரு பிம்பம் இருக்கும், அப்புறம் நீர்த்து போயிருன்னு நினச்சிருப்பாங்க.
எஸ், நான் அதை தான் சொல்ல வந்தேன். திருச்சி வந்து பெரிய இம்பேக்ட், மிகப்பெரிய க்ரௌடு.
ம் ம்
நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வர வேண்டிய இடத்துக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆக்குனதெல்லாம் உங்களோட வீண் வம்பு தான், நீங்கள் தான் அப்படி பண்ணீங்க அப்படின்னாங்க.
ம் ம்
அப்புறம் இன்னைக்கு காலைல ஒரு திருச்சிக்கு போகும்போது கூட்டமே இல்லை, பார்த்தீங்களா, ஒன்றும் கூட்டமே இல்லை, ஒன்றும் கிடையாது. அங்கேருந்து இதுக்கு போறாரு, நாகப்பட்டினத்துக்கு போறாருன்னா கூட்டமே இல்லை, நீங்கள் அப்போ இன்னைக்கு வேணும்னே வர வச்சிங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம்
நாகையில் கூட வந்து ஒரு பைபாஸில் போனார், பெரிய அளவுக்கு இல்லை, ஆனால் அங்கங்கே வரிசையாக நின்னாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம்
ஆனால் ஒரு நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் வரும்போது அப்படி ஒரு க்ரௌடு யாருமே பார்க்கல அப்படின்னும் போது, அப்போது ரெண்டாவது இதுலேயும் அவர் வந்து அவர் பார்க்கறதுக்காக வந்து அவர் பேசுறதுக்காக கேட்கறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க.
ம் உன்னுடைய கோட்டை எதுவோ அந்த கோட்டை தான் முற்றிலுமாக தகர்ப்பு தகர்க்கப்படுகிறது.
ம்
ஏன்னா இவருடைய கோட்டை எது பயங்கரமாக திமுக நம்பிக்கிட்டு இருக்கோ அங்கே தான் அடி பயங்கரமாக விழுகுது. ஏன்னா இவர்கள் கண்மூடித்தனமாக அந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சு அவர்களை நம்ப வச்சு காலங்காலமாக செஞ்ச விஷயத்துக்கு எப்பயுமே சார் மக்கள் எப்போ ரியாக்ட் பண்ணுவானா, நமக்கான நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, ஒரு ரவுடி பையன் வந்து தொடர்ந்து ஒரு இடத்துல பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒருத்தவங்க கஞ்சா வித்துக்கிட்டே இருக்கான்னா டக்குன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் யாருமே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க, பயந்துகிட்டே இருப்பாங்க. சரியான ஒரு அதிகாரி வந்து நடவடிக்கை எடுக்கும் பொழுது தைரியமாக எல்லாரும் வெளியில் வருவாங்க. அதுபோல் மிகச்சரியான ஒரு நபர் நீங்கள் அரசியல் களத்துக்குள்ளே இறங்கும் பொழுது மக்கள் வந்துட்டான், ரைட்ரா இவர் தான் நமக்கான ஆள், வந்துரி எஞ்சி போய் நிற்போம் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈரோட்டில் மக்கள் போகாததுக்கான ரீசன், இங்கே இவர் பின்னாடி வந்ததுக்கான ரீசனு. இன்றைக்கு கூட்டணி கட்சிகள் இதை சிந்திக்கணும், நிச்சயமாக சிந்திப்பாங்க. ஏன்னா நம்ம தேவையில்லாமல் கட்டுமரத்தில் ஏறி கவிழ போகிறோமா, இல்லை இவ்வளவு பெரிய கூட்டத்தை வரலாற்றில் அவங்களும் அரசியல் கட்சியில் எவ்வளோ காலமாக பயணிக்கிறாங்க, ஒவ்வொரு அரசியல் தலைவரும் சொல்கிறேனே, அவர்கள் சமகாலத்தில் வந்து பார்த்த ஒரு விஷயம் எம்ஜிஆருக்கு பார்த்த விஷயத்துக்கு பிறகு இன்றைக்கு அது நிகழ்காலத்துக்கு நடக்குதுன்னும் பொழுது நம்ம என்றைக்குமே அரசியல் ஒரு ஃபார்முலா இருக்குது, ஓடுற ஜெயிக்கிற குதிரை மேலே பந்தயம் கட்டுறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஜெயிக்கிற பக்கம் போய் நின்னாக்கா அங்கீகாரம் பெறுவோம், இல்லை ஜவஹர்லால் மாதிரி அங்கீகாரத்தை இழந்துருவோன்ற விஷயத்தை இன்றைக்கி உணர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது உள்ளபடி சொல்கிறேன், திருவாரூர் வந்து பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். ஏன்னா இவங்க என்ன நினச்சாங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போகும்னு நினச்சாங்க. விழுப்புரம் விக்கிரவாண்டி அதை விட அதிகமாச்சு மதுரை.
மதுரை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோ கோயம்புத்தூர் ஏர்போர்ட் உங்களுக்கு அந்த இதில் இடத்துலேருந்து அதிகமாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருச்சி ஃபஸ்ட்டு மாநாடுக்கு, இப்போ அடுத்து திருவாரூர். இப்போ இனி போக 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 எதிர்பார்ப்பும் கூட ஆரம்பிச்சிருக்கு மக்கள்கிட்ட.
ம்
இன்னும் எந்த அளவுக்கு இறங்கி அடிப்பார், இன்னும் என்ன பிரச்சனையை பேசுவாருன்னு. மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணாதான் ஓட்டு வாங்க முடியும்னு தெரியும். அந்த ஸ்ட்ராட்டஜி இதை கையில் எடுக்கிறதுக்காக தான் அந்த சுற்றுப்பயணம் பொழுது இனி அடி எந்த அளவுக்கு இருக்கும் சார். இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க விஜயை நம்ம ட்ரிகர் பண்ணுறோன்னு. இப்போ விஜய் தான் இவங்களை ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காரு. தொட்டு பார், தைரியமான ஆளாக இருந்தால் என்கிட்ட பூச்சாண்டி காட்டுறியா, பயம் காட்டுறியா, அடுத்தவங்க கட்சிக்குள்ளே பூந்த உனக்கே இவ்வளோ இருக்குன்னா சொந்தமாக கட்சி ஆரம்பித்து கொடி ஆரம்பித்து கோட்பாடை வச்சு இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சிருக்கேன், என்னை தொடாத, தொட்ட முடிஞ்சு சொல்லிட்டாரு. நான் வந்து நேராக மக்கள்கிட்ட சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்துடுவேன்ட்டு. சார் நீங்கள் இவர் ஊருக்குள்ளே மற்ற ஊருக்கு சுற்றுறது ஓகே, இப்படி இவரை ட்ரிகர் பண்ணி அடித்து நெருக்கடி கொடுக்குறீங்க. தேனாம்பேட்டைக்கு வராரு, நீங்கள் வீட்டு விட்டு வெளியே போயிருவீங்க. சார் நீங்கள் சிஎம்மாவே இருந்தாலும் சரி பிஎம்மாவே இருந்தாலும் சரி ஊருக்குள்ளே வரணும்னா அன்றைக்கி அன்றைக்கி அவர் டிசைடிங் அத்தாரிட்டி அவர் தான். அவரை மீறி உண்மையாலுமே அந்த க்ரௌடை மீறி நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஒரு பத்து வாட்டி ஒரு ஆம்புலன்ஸ் வேணால் நீ ஃபோன் பண்ணி அனுப்பலாம், அதுக்கு உனக்கு வழி கிடைக்கும்.
அவங்க தான் அனுப்பிச்சு விட்டுறாங்களே, சரி போங்க, கூட்டம் ஆம்புலன்ஸ் எடுத்து அவன் அமுச்சு விடு அமுச்சு விடு இங்கே நிற்க வைக்க கூடாது, அமுச்சு விட்டுரு.
ஆ ஆ அப்போ என்ன பண்ணலான்னா, ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா ஒரு நாலஞ்சு பேர் ஆம்புலன்ஸ்குள்ளே ஏறிக்க, திமுக வேற வா வந்து கூட்டத்தில் பக்கத்தில் பார்த்துட்டு போ.
ம் ஏறி
ஏய் இதெல்லாம் அரிய காட்சி சார்.
ம்
சார் நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் ஓப்பனாக சேலஞ்சாக சொல்கிறேன், இந்த விஜய் அவர்கள் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டு இல்லது இந்த மாதிரி போகக்கூடிய இடங்கள் சுற்றுப்பயணத்துக்கு போகிறாரு, இந்த இடத்துல நேருக்கு நேராக ஒரு அமைச்சர் வந்து அந்த இடத்துல நின்று நீ பார்த்துருவியா? பார்த்துட்டு அவங்க பசங்க சும்மா விடுவாங்களா என்ன கேள்வி கேட்பாங்க. டேரெக்டாக அப்படி ஒரு அமைச்சர் வரான்னு வச்சுங்களேன், இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாராவது மாசுவே வராரு, நான் மாசு அங்கிள், ஐயோ அங்கிள்னா பிடிக்காதோ, என்ன மாசு சார், என்ன மாசு அடைஞ்சு மூணு வருஷமாச்சு நாலு வருஷமாச்சு அம்மா மருத்துவத்துறை சரி பண்ணலையான்னு டேரெக்டாக கேட்குறாரு. நிற்பீங்க இங்கே பதில் சொல்ல முடியுமா? அப்போது இதை பார்க்குறதுக்கு வேணால் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கோங்களேன். ஆம்புலன்ஸ் அடிக்கடி விடுற ஐடியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உள்ள நாலு பேர் ஏறிக்க ஏறிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்துட்டு போனேன்னு வச்சுங்களேன், என்ன இருக்கும், என்ன நடக்கும்? ஒன்று அதுலேயே போய் அட்மிட் ஆகணும், இல்லைன்னு வச்சுங்களேன் டேய் வேணாம், எவன் எவனோ எங்கே எங்கெங்க இருந்தால் திமுக வரான், பேசாமல் நம்ம விஜய்கிட்ட போயிடலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு நிலைமையை வந்து மாற்றி விட்டுருவாரு இந்த க்ரௌடு.
திமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது.
ம் அது கொம்பனால தானே. நம்மளுக்கு அந்த விஷயமே இல்லை சார். நல்லா யோசிச்சு பாருங்களேன், சமகாலத்தில் இப்படி நம்ம கேட்கறதே இல்லை. அதிமுக கேட்டால் ரியாக்ஷன் கிடையாது, பிஜேபி கேட்டால் ரியாக்ஷன் கிடையாது. அண்ணாமலை பேசினா அண்ணாமலைக்கு ஒரு நாலு பேரை வச்சு வாட்ச் பில்லை கொடு, அந்த பில்லை கொடு, இந்த பில்லை கொடு, உனக்கே நாலு பேர் தான் உன் வீட்டுக்கு வந்து வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கா, நீயே பத்து பேர்கிட்ட வாங்குற, சீமான் எட்டு பேர்கிட்ட வாங்குற, நீ எல்லாம் வந்து என்னை கேட்கலாமான்னு பேசி விட்டு போயிடுறாங்க. இங்கே அதான் சொல்லிட்டாரு, நான் உழைச்சி சம்பாரிச்சிருக்கேன், நீ திருடி சம்பாதிக்கிற. ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா?
இல்லை, ஒரு டைரக்டா குடும்பத்தை வந்து உள்ள எடுத்திருக்காரு ஒட்டுமொத்த குடும்பத்தையும்.
ஆமாம் சார், ஸ்டேட்மெண்ட் அந்த அதில் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பாருங்க, நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன், நீ குடும்பத்தை வச்சு திருடி சம்பாதிக்கிறேன்றாரு.
இல்ல அதை தான் கேட்குறேன். இப்போ ஒரு இது நாள் வரைக்கும் அவர் ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு டைரக்டா என்ன சொல்றாரு, நீங்க குடும்பத்தை வச்சு சம்பாதிக்கிறீங்க, சொத்து சேர்க்கிறீங்க, ஆனா நான் அப்படி இல்லை அப்படின்றாரு.
ம் ம் ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்கா இப்போ விஜய் அவங்களுக்கு ஒரு பதில், அவங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறாங்களா? ஆட்டோமேட்டிக்காவே வந்துடுறாங்களா?
சும்மா இருந்த விஜயோடைய பர்சனல் வாழ்க்கை எடுத்து குடும்பத்தை இழுத்து பேசினேன்ல, விட்டுருவோமா? நான் கேட்குறேன், இப்போ ஒட்டுமொத்த குடும்பத்தை வச்சு திருடி அதை கொண்டு போய் வெளிநாட்டில் முதலீடான்னு ஒரு கேள்வி எழுப்பிட்டாரு.
இல்லை இப்போ இப்போ இவ்வளோ பேசும்போது இப்போ அவங்களும் ட்ரிகர் ஆவாங்க, இப்போ அவங்க ஒரு ரியாக்ட் பண்ணுவாங்க இல்லையா?
ம் ஆமாம்,
அதை இப்போ எப்படி இவங்க எதிர்கொள்வாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ரியாக்ட்லாம் வீட்டுக்குள்ளே பண்ணி கண்ணெல்லாம் தொடச்சிட்டு பொறுமையாக வெளியே வருவாங்க. ஆமாம், எப்படி உடனே வெளியில் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க நினைக்கிறீங்க?
நீ என்னமோ அப்படியே ரொம்ப இது இதுவாக பேசுறீங்க. திமுக அவர் அசால்ட்டாக இருக்கார். உதயநிதி ஸ்டாலின் காலையில் ஒரு இது போட்டுட்டு இருக்காரு ட்வீட்டு, காலையில் விடிய காலையில்.
ஆ காலையிலையா?
அது எப்போ எடுத்தாரு இந்த காலையில எனக்கு தெரியாது.
காலையிலையா?
ஆனால் காலை காலையில ட்வீட் வருது.
காலையிலன்றீங்களே என்ன?
ஒரு வாக்கிங் போகும்போது அந்த ஒரு ரவுடி டைம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆ வாக்கிங் போறாரா எங்கேயோ நிற்கிறார், வாக்கிங் தான்.
வாக்கிங் போகும்போதா?
அவர் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது.
அப்போ ஷூட்டிங் இருக்குங்க.
ஏதோ ஒன்று நடக்குது, அவர் ஃபோட்டோ எடுத்து போடுறாரு.
ஆ ஆ என்ன வேணும்?
இதுக்கு மேலே என்ன வேணும்? கேஷுவலாக இருக்காங்க.
யார் கூட
இளையராஜா இளையராஜா ஃபங்க்ஷன்ல ரொம்ப கேஷுவலாக உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. ரஜினி கமலை பக்கத்தில் உட்கார வச்சு.
சார்? உண்மையாலுமே அந்த அந்த நிகழ்ச்சி இன்னொரு நாள் நடத்திருந்தா எவ்வளோ தெரியுமா இளையராஜாவுக்கு புகழ் கிடச்சிருக்குங்க. அதுவும் போச்சு.
இளையராஜாவுக்கே தெரியாது ஏன் அந்த ஃபங்க்ஷன் நடத்துனாங்கன்னு.
அதான் மேட்ரு.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, எடுக்கலாம், நல்ல மனுஷன்.
அவரு கேட்டாரு, எனக்கு எதுக்கு இப்போ பாராட்டு விழான்னு அவரே கேட்கிறாரு.
ஆ ஆ ஏன்டா நான் தான் அங்கே எம்பி வாங்கி அங்கே போய் என்னென்னமோ பண்ணிட்டேன், நீங்கள் என்ன திடீர்னு இந்த வேலையை செய்கிறீங்களேன்ட்டு. ஆனால் இளையராஜாவை பயன்படுத்தி ம்
அவங்க டக்குன்னு சொல்லிட்டாங்க, ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் என்னை பொறுத்த வர காவியம்.
ஐயோ ஐயோ. ஆனால் இளையராஜாவை அந்த நிகழ்வு வந்து உண்மைப்படி வந்து நல்ல ஒரு நிகழ்வு சார். அதை கெடுத்து விட்டுட்டு அதுல என்ன பேசுனாங்க?
ரஜினி தானே குடிச்சாரு வச்சாருன்னு சொல்லி கெடுத்து விட்டது.
ஆ அந்த அந்த மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு, அந்த இமேஜையும் உடச்சி விட்டு காலம் போக போக புத்தி இருந்து எப்படி போகுதுன்னு பாருங்களேன். ஸோ எதை எடுத்தாலும் சரி, நீ இளையராஜா கூப்பிட்டு வா, வடிவேலை கூப்பிட்டு வா, சத்யராஜா கூப்பிட்டு வா, பிரகாஷ் ராஜா கூப்பிட்டு வா, இண்டஸ்ட்ரியவே கூட கூப்பிட்டு வா, ஒட்டு மொத்தமாக கூப்பிட்டு வந்து என்ன வேணால் பண்ணு. அந்த இட்லி கடையிலேருந்து நாலு இட்லியை கொடுத்து கூட சாப்பிட வை, இல்லை புரோட்டா வாங்கி கொடுத்து பொறணி பேசு, நீ என்ன வேணால் செய்ய, செல்ஃப் எடுக்காது, செல்ஃப் எடுக்காத. ஆனால் நம்மால் சொன்ன மாதிரி நான் அடிக்கிற பத்து பேரும் டான் தான மாதிரி எல்லாத்தையும் இழுத்து போட்டு சாத்து. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான் புரியல, இதில் விஜயோட ஸ்ட்ராட்டஜி, கூட்டணி கட்சிகள் இவ்வளோ பேர் இருக்காங்களே, நீங்கள் காலையில் போனது ஆளூர் ஷானவாஸுடைய தொகுதி, பிசிகாவை தொடலை.
ம் ம்
அங்கங்கே போகும்பொழுது கூட்டணி கட்சிகளை தொடலை. ஏன்னா ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. கூட்டணி கட்சியை தொட்டால் இவங்க குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி இவங்களை வச்சு பேச விட்டு இவங்க எஸ்கேப் ஆகி அப்படியே டீவியேஷன் பண்ணுவாங்க. நான் உன்னை தான் அடிப்பேன், உன்னை மட்டும்தான் அடிப்பேன், எனக்கு கிடைச்ச சனிக்கிழமை நீ தான். எப்படி எனக்கு கிடைச்ச சனிக்கிழமை நீ தான். சனிக்கிழமையிலே உன்னை அடி அடின்னு அடிப்பேன். முடிஞ்சு போச்சா?
நான் இல்ல சனிக்கிழமை, நீ தான் சனிக்கிழமை.
ஆமா, சனிக்கிழமை எனக்கு கிடைச்ச சனிக்கிழமை நீ தான்டா. உன்னை அடி அடின்னு அடிக்கிறதா வேலை. கூட வேணா எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி வாங்கி தரேன், புரோட்டா வாங்கி திங்கிறது, நல்லா தெம்பாய்க்கு. ஆனால் அடி உனக்கு மட்டும் தான்றது.
ஆனா ஒண்ணு, இப்போ அடுத்தடுத்த வாரங்கள் என்ன நடக்க போகுது அப்படின்றது அதுல சுவாரஸ்யமே.
ம்
ஏன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு சனிக்கிழமை பிளான் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு அடுத்த ஞாய வாரமா என்ன தெரியல, ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் இருக்கு.
ஆமாம் சார். ம்
சனி ஞாயிறு ரெண்டு சேர்ந்தாப்புல பண்றாங்க ஒரு இடத்துல.
அப்போ கொத்துக்கறி தான்.
அது அடுத்தடுத்து, ஏன்னா இப்போ சுவாரஸ்யம் இல்லை, அவர் மேல மக்கள் யாரும் பார்க்கல கூடலன்றதெல்லாம் அப்பட்டமான பொய் அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆ
செய்திகள்லயே பேசும்போதே அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம் சனிக்கிழமை அடுத்த வாரம் எண்ணெய் வச்சு நல்லா கொ நீராடிட்டு அதுக்கப்புறமேட்டு, ஏன்னா சனி பிடித்தால் எண்ணெய் வச்சு நீராடணும்னு சொல்லுவாங்கல்ல, சனியை சனியிலே விரட்டுறதுன்னு இன்னொரு கட்சி உச்சபட்சம் இருக்குல்ல.
ஆமா ஆமா, சனி பணம் தனியா போகாது.
ஆனால் அதில் யாரெல்லாம் போக போறீங்களோ அப்படின்றதான் சீரியஸ். அந்த பயம் எனக்கு இருந்துச்சு, நான் சொல்ல வேணாம்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க அந்த மாதிரி. ஆனால் ஒன்று மட்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எனக்கு கிடைச்ச சனிக்கிழமை நீங்கள் தான்டா. திமுக தான், திமுக தான் எனக்கு கிடைச்ச சனிக்கிழமை. உன்னை அடிப்பேன். எந்த சனிக்கிழமை?
எல்லா சனிக்கிழமையும்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.